எல்லாருக்கும் வணக்கம். நான் கள்ளக்குறிச்சியில் வந்து நேற்றைய தினமும் அதுக்கு முந்தின தினமும் டாக்கு பிடிச்சிருக்காங்க. டாக்கு பிடிக்கிறது எப்படி பிடிக்கிறதுனா, வலை போட்டு பிடிக்காம கம்பியால் பிடிச்சிருக்காங்க. அந்த ஏரியா முழுவதும் டாக்குவில் பிடிக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் அங்கேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கால் பண்ணி எனக்கு, அம்மா இங்கே டாக்கெல்லாம் பிடிக்கிறாங்கம்மா, எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு தெரியலம்மா, ஏம்மா என்னம்மா செய்யறதுன்னு எனக்கு ரொம்ப அழுகையோட என்கிட்ட கேட்டாங்க. ஐயோ என்ன பண்ணுறது எனக்கு தெரியாதே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நானும் ரொம்ப பதட்டத்தில் பதில் சொல்லிட்டு, இருங்கம்மா நான் புளு கிராஸ் கால் பண்ணி கேட்குறேன்ட்டு உடனே புளு கிராஸ் கால் பண்ணேன். புளு கிராஸில் கால் பண்ணால் ரெண்டு மூணு பேர் எடுத்தாங்க. எடுத்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னாக்கா, நான் இல்லை இருங்க வெயிட் பண்ணுங்கம்மா, இந்தா கேட்குறேன் இந்தா போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா என்ன சார் அசால்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைம்மா இருங்க நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் போன் அடித்தா எடுக்கல. அவங்களும் கேட்டுட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை. நாங்கள் உடனே என்ன செஞ்சிட்டோம், அண்ணா அன்னைக்கு அவங்கள்ட்ட என்ன கேட்டோம், எங்களுக்கு கால் பண்ணவங்கள்ட்ட என்னம்மா ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்காமான்னு கேட்டோம். இப்போ எதுவுமே இல்லையம்மா, ஏம்மா ஆதாரம் ஏதாச்சும் கொண்டாங்கம்மா, நான் நம்ம வீடியோவில் போட்டு விட்றேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா ஆதாரமே எடுக்க முடியலம்மா, எங்கள் டாக்குக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் பெல்ட் வாங்க போயிருக்கிறாரு அப்படின்னு அவங்க பதறாங்க, அழுகுறாங்க, கத்துறாங்க. என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல. சரிம்மா நீங்கள் பாதுகா கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, ஆதாரம் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் என்ன செய்யணுமோ அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோவில் போட்டு எல்லாருக்கும் நான் குரல் கொடுத்துட்றேன் அப்படின்னு நான் முடிவு எடுத்துட்டேன். அப்புறம் அவங்க ஆதாரமே எடுக்க முடியலன்ட்டாங்க. எங்கள் தெருவுக்கு மூணாவது தெருவில் பிடிக்கிறாங்க, எங்களால் போக முடியல சார், போக முடியலம்மா. நாள் ஃபுல்லாக இப்படியே போயிட்டு வீடியோ எடுக்க முடியாமே போயிட்டு மறுநாள் நேத்தி தான் உடனே கால் பண்ணி எனக்கு அம்மா வந்துட்டாங்கம்மா, மூணாவது தெருவில் பிடிக்கிறாங்க அப்படி இப்படின்னா. அந்த அம்மாவா ஐயோ என்ன சொல்றதுனே தெரியல அவங்களால, எங்களுக்கு அதுக்கு மேலே சொல்றது தெரியல. உடனே நாங்கள் குரூப்பில் போட்டு விட்டுட்டோம். குரூப்பில் போட்டு விட்டவும் நிறைய பேர் கால் பண்ண வந்துட்டாங்க. அதில் முக்கியமாக நம்ம அனிமல் வெல்ஃபேர் மேடம் வந்து அவங்க பேர் Nalini, உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. உடனே கான்டாக்ட் பண்ணி எங்கே அந்த சம்பவம் நடக்குது, அதுக்குள்ளே ஆதாரம் இருக்கா அப்படின்னு எங்களை கேட்டாங்க. அம்மா ஆதாரம் இல்லையா, நீங்கள் வேணா அந்த அம்மா நம்பரை தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். உடனே அந்த அம்மா நம்பரை கொடுத்தோம். அந்த கள்ளக்குறிச்சியில் உள்ள சப்ஸ்கிரைபர் அம்மா நம்பரை கொடுத்தோம். அவங்க உடனே அவங்கள்ட்ட பேசி, அப்போ யார் யார் எங்கள்கிட்ட குரூப்ல இருந்து கால் பண்ணாங்களோ எல்லார்ட்டையும் அவங்க நம்பரை கொடுத்துட்டோம், நீங்கள் பேசிக்கங்கம்மான்னு. அந்த அம்மாட்ட எல்லாரும் பேசிட்டாங்க. அந்த Nalini மேடம் அப்புறம் எல்லாரும் பேசி என்னம்மா விவரம் எல்லாமே கேட்கவும் அந்த அம்மாவும் ஆதாரம் இல்லைம்மா, வீடியோ எடுக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த மேடம் என்ன செஞ்சுட்டாங்க, Nalini மேடம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஐநூறு டாக்கு பிடிச்சிருக்காங்க கள்ளக்குறிச்சியில். போலீஸஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணது எடுக்கலை போல இருக்கு. அப்போ எடுக்கலங்கவும் அது அப்படியே வெயிட்டிங்ல இருந்திருக்கு. இப்போ வந்து பிடிக்கவும் அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் இன்ஸ்பெக்டர் சாரு, அங்கே உள்ள சேர்மன், அங்கே வார்டு நம்பரு எல்லாரையும் மீட் பண்ணி எல்லாருக்கும் கால் பண்ணி Nalini மேடம் கேட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ள மெத்தடு பூரா கண்டுபிடிச்சி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணதை எடுத்து பார்த்த பிறகு தான் அப்புறம்தான் இந்த டாக்குவலெல்லாம் மீட்க முடிஞ்சிச்சுமா. Nalini அம்மா ரொம்ப ரிஸ்க் எடுத்து, Nalini அம்மாவுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருமே அனிமல் வெல்ஃபேரில் உள்ளவங்க அனைவருமே இதுக்கு ரிஸ்க் எடுத்து அந்த நூற்றம்பது டாக்கை மீட்டுட்டாங்க. பிள்ளைங்களை விடவும் ஓடுதுங்க, அப்படியே தலைதெறிச்சு ஓடுதுங்க. அவங்க என்ன செய்யறாங்களாம் தெரியுங்களா? குடிச்சிட்டு போறாங்களாம். ஒரு ஸ்ப்ரே மாதிரி ஒன்று அடிக்கிறாங்களாம். அந்த ஸ்ப்ரே அடிச்சோன்னா மயக்கப்பட்டு விழுந்துருதான். உரம் தயார் பண்றாங்களாம், உயிரோடய போட்டு புதைக்கிறாங்களாம். அந்த ஸ்ப்ரே அடிச்சா மயக்கம் தானே இருக்கும், எப்படி உயிரோட போட்டு உரம் தயார் பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரியல. இப்படி கேள்விப்பட்டேன் நான் அங்க உள்ள தகவல் படும். இது எப்படி எல்லாத்துலயும் உரம் தயார் பண்ணியாச்சு, இப்ப டாக்குல தான் இந்த செல்ல பிள்ளைங்கள்ட்ட தான் உரம் தயார் பண்ணணுமா? என்ன சாத்தியம்? என்ன நிலைமை? என்ன உலகம்? இதெல்லாம் ஒரு உயிர் தானே. என்னன்னு கேட்டாக்க யார் பிடிக்க சொன்னானாக்கா கலெக்டர் பிடிக்க சொன்னாங்கன்னு சொல்லி இவங்களெல்லாம் மிரட்டுறது. பொதுமக்கள் போய் யார் யாரு கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் கலெக்டர் தான் பிடிக்க சொன்னாங்கன்னு அவங்கள மிரட்டி விரட்டிடுறது. வீடியோ எடுக்க விடுறது கிடையாது. அந்த பிடிக்கிறவனுக்கு மனசாட்சி இருக்காதா? எப்படி மனசாட்சி இல்லாம அந்த உயிரை துடிக்க துடிக்க பிடிக்கிறாங்க கொல்றாங்கன்னு தெரியல. அவன் பிள்ளைய கொன்றுவானா? ஏன் பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும், ஊசி போடணும், தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்றாங்களாம். குட்டி குட்டி பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க. குட்டி குட்டி பிள்ளையெல்லாம் எதுக்கு தூக்கிட்டு போனாங்கன்னே தெரியல. அடப்பாவி, அப்படியெல்லாம் நீங்க உரம் தயார் பண்ணி நாடு செழிப்பா இருக்கணும்னு அவசியமே இல்லை. என்னை கேட்டா உயிரை கொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? கடவுள் படைச்சான்ல, அவன் எடுக்க மாட்டானா அந்த உயிரை? நம்ம எடுக்கணும், அடிச்சு கொடுமைப்படுத்தி அந்த உயிரை எடுக்கணுமா? ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க? உன் பொட்டாட்டி பிள்ளைய அடிச்சா சும்மா இருப்பீங்களா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம மக்களை நம்ம வந்து இதை அடிச்சு குமிச்சு நம்ம குழியில கொண்டு போட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளை இயற்கையே நம்மளை அடி நம்மளை எல்லாத்தையும் தரமட்டமாக்கி குழியில கொண்டு நம்மளை போட்டுரும். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுதான் முடிவு. அதை அடிச்சு குமிச்சு ராலியில ஏத்திட்டு போய் நீங்க எந்த குழியில போடுறீங்களோ அதே குழி நமக்கு இருக்கும் அடுத்த நிமிஷம். பார்த்துக்கங்க, டாக்கை அடிக்காதீங்க, டாக்கை கொலை செய்யாதீங்க. எல்லாம் ஊருக்கு ஊரு ஒத்துழைச்சி கவர்மெண்ட்டை எதிர்பார்க்காதீங்க. அவங்கவுங்க எத்த எவ்வளவோ நம்ம செலவழிக்கிறோம், எவ்வளவோ லட்சம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு கொண்டு கொடுக்குறோம், எவ்வளவோ காசுகளை வீணா செலவழிக்கிறோம். ஆளுக்கு நூறு நூறுரூவா தெருவு தெருவுக்கு அதை நயந்து சோறு போட்டு அதை ராசி பண்ணி இதுக்காக மெனக்கடுறாங்க பாருங்க.
சாப்பாடு வைக்கிறாங்க, அதை ப பராமரிக்கிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட சொல்லி வசூல் பண்ணி நூறு நூறு வீட்டுக்கு நூறுரூவா வசூல் பண்ணி கொடுத்து, ஏமா எங்களால் வர முடியாது, நீங்கள் போய் அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி விடுங்க, அதுக்கு ஒரு தடுப்பூசி போடுங்கன்னு சொல்லுங்க. சொல்லி ஒரு தெருவுக்கு தெருவு நம்ம பார்த்து செஞ்சா கண்டிப்பா இது அதிகமாகாது, குறையும். இதால உங்களுக்கும் ஆபத்து வராது, உங்களால அதுகளுக்கும் ஆபத்து வராது. இதுதான் நம்ம செய்யற, நம்ம மனிதனா பிறந்த ஆறு அறிவு உள்ள ஜீவன் நம்ம. இதுதான் நம்ம ஒற்றுமையா அதை பாதுகாக்கணும். நம்ம வந்து நம்ம நம்ம நம்மளுக்கு துணையா தான் அது இருக்கும், ஃப்ரெண்டா தான் நமக்கு இருக்கும். அது நம்மளை ஒன்றும் செஞ்சிடாது. இது வந்து மனுஷனா படைக்கப்பட்டதில்ல, இது வந்து கடவுள் ப படைப்பு. சிங்கம், கரடி, யானையெல்லாம் கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சுக்க முடியாது. எதை வைக்கணுங்கிறது கடவுள் கொடுத்த ஐதீகம் இது. அதனால இந்த ஜீவன் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் நம்ம எதுவும் நம்மளுக்கு ஆயிடாது. தயவு செய்து இதை வந்து இனப்பெருக்கத்தை குறைக்கிற மாதிரி தெருவுக்கு தெருவு ஒரு நூறு நூறு ஐம்பது ஐம்பது இருக்கப்பட்டவங்க எவ்வளோ நாள் கொடுங்க, ஒரு பத்து ரூபா நாள் கொடுங்க, அந்த காசுல வசூல் பண்ணி அது அதுக்கு ஆப்ரேஷத்தை பண்ணி விடுவோம். எங்களை மாதிரி எவ்வளோ பேர் நேசிக்கிறவங்க இருக்காங்க, அதுக்கு சாப்பாடு வைக்கிறவங்க இருக்காங்க. தெருவுக்கு ஒரு ஆள் பொறுப்படுத்துங்க, இல்லைன்னா ஒரு ஊருக்கு ஒரு பத்து பேர் பொறுப்படுத்து அதோட பரா பராமரித்து அதோட குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டு, மக்களே நீங்கள் வந்து எல்லாரும் கூடி வாழ்ந்து நல்லபடியாக கவர்மெண்ட்டை எதிர்பார்க்காதீங்க. கவர்மெண்டே செய்யறத செய்யட்டும், நம்ம செய்யறத நம்ம அதோட பாதுகாப்போம். அதனால நிறைய பெருகுது. நம்ம இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில அள்ளிட்டு போறாங்கல்ல, புடிச்சிட்டு போறாங்கல்ல உரத்துக்கு, நாளைக்கு எல்லா மாவட்டத்துக்கும் வரமாட்டான்னு என்ன நிச்சயம்? உரம் தயார் பண்றதுக்கு எதுடா கிடைச்சிச்சு உங்களுக்கு? எத்தனையோ வழி இருக்கு உரம் தயார் பண்ண, போய் தயார் பண்ணீங்க. டாக்கெல்லாம் அடிச்சு யாரும் அந்த வேலை செய்யாதீங்க. அந்த ஊர்ல வந்து சரியான நடவடிக்கை எடுத்து எடுத்தாச்சு. இனிமே அவங்க பிடிச்சாங்கன்னா இதுக்கு மேலதான் அவங்க போய் எங்க போவாங்களோ அவங்க போயிடுவாங்க. கண்டிப்பா அவங்களெல்லாம் உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க. டாக்கை இனிமே பிடிக்கிற வேலை கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடாது. ஆப்ரேஷன் பண்றியா, அதுக்குள்ள ஆதாரத்தை காட்டிட்டு பிடிச்சிட்டு போ. எங்கள்கிட்ட யார் யார் அந்த தெருவில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட இந்த மாதிரி இத்தனை டாக்கு நாங்கள் பிடிச்சிட்டு போறோம், இத்தனை டாக்கு நாங்கள் பிடிச்சிட்டு போறோம், ஆப்ரேஷன் பண்ண போறோம், ஊசி போட போறோம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போங்க. நீங்க சட்டத்துக்கு விரோதமா இந்த டாக்குகளை பிடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க இனிமே. வச்சு அதுக்கு வந்து ரொம்ப நீங்க கஷ்டப்படணும். அதுக்கு மேல நடவடிக்கை அதுக்கு உண்டான அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அந்த வாயில்லாத ஜீவனுக்கு அந்த அதிகாரம்லாம் நிறைய இருக்கு, சட்டத்திலையும் நிறைய இடங்கள் இருக்கு. வந்துடும், விரைவில் வந்துடும் அந்த சட்டம், எல்லாருக்கும் காதுல உரைக்கிற மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் யோசிக்காதீங்க.
இப்பயே கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுங்களை கூடி வாழ கற்றுக்கொள்ளு கற்றுக்குங்க. அதுதான் நம்மளுடைய இது. கள்ளக்குறிச்சியில இந்த ஒரு சம்பவம் என்னைக்கும் நடக்கக்கூடாது. கள்ளக்குறிச்சி சம்பவம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. வாயில்லாத ஜீவன் எங்கனையோ தீங்குது. உயிர் வந்து ஊருக்கு போய் ஊருக்கு போயிட்டு வராது. போனா போனதுதான். நீங்க ஈஸியா நினைக்காதீங்க. ஏன் நம்மளுக்கும் நம்ம உயிரும் ஒண்ணுதான், அது உயிரும் ஒண்ணுதான். உயிர் ஒண்ணுதான். உயிருக்கு யா அந்த உயிர் வேற நம்ம உயிர் வேறன்னு நினைக்காதீங்க. நம்ம கால்கையை அசைக்கிற மாதிரிதான் அது கால்கையை அசைக்குது. அதுக்கு அதுக்கு நமக்கு பசிக்கிற மாதிரிதான் அதுக்கு பசிக்குது. நம்ம சாப்பிட்ற மாதிரிதான் அதுவும் சாப்பிடுது வாயால. அதனால அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கள்ளக்குறிச்சியில நடந்த அநியாயம் மாதிரி எங்கேயும் நடக்கக்கூடாது. அந்த அம்மா எவ்வளவு தெரியுமா கஷ்டப்பட்டாங்க, சாப்பிடவே இல்லையா, ஒரே அழுக. அவங்க வீட்டுக்காரர் அதுக்கு மேல. ஆஹ் அதெல்லாம் பா பாவமா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப தாங்க முடியல, நாங்களும் சாப்பிட முடியல, ஒரு நிறைவா இருக்க முடியல. அப்புறம் அந்த வீடியோ கொண்டாந்து விட்டதை நாங்க பார்த்தோம் பாருங்க. எல்லாம் வண்டியில இருந்து ஓடுது. டெம்போல புடிச்சிட்டு போயிருக்காங்க. டெம்போல அது புடிச்சிட்டு போய் எங்க பட்னி போட்டு கொன்னாங்களோ தெரியல. ஸ்ப்ரே அடிச்சோன்னா மயக்கப்பட்டு விழுந்துருமா. அது மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. உயிரோட போட்டு எந்த உயிரையும் குழிக்குள்ள போட்டு புதைக்காதீங்க, ரொம்ப தப்பு.
இப்படி வாப்பா தம்பி, இப்படி வாப்பா.
சார் நாயை திருப்பி கொண்டாந்துட்டாங்க சார். நன்றி சார், நன்றி சார். கள்ளக்குறிச்சி மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணிருக்கிறீங்க. கடவுள் வந்து இன்னும் ஒரு நூறாண்டு உங்களுக்கு நல்ல நோய் நொடி இல்லாமல் இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கு கடவுள் மேலாம் நம்பிக்கை இல்லை, இந்த நாய் தான் எனக்கு கடவுள். உங்களை மாரி ஆளுங்க தான் கடவுள். நீங்களாம் எனக்கு வந்து ஒரு கடவுளுக்கு சமமாக இந்த வந்து இந்த தொண்டு பண்ணிருக்கிறீங்க. வாழ்நாளில் மறக்க மாட்டேன் சார். நன்றி சார்.
இதை காப்பாத்தின அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் Nalini மேடம் தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியும். அவங்களுக்கும் மேல உள்ள அதிகாரி எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப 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 நான் சொன்னதை கேட்டு உடனே நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க பாருங்க சார். அத்தனை பிள்ளைங்களையும் காப்பாத்திட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. இதை வந்து எதுக்குமே ஈடுகட்ட முடியாது. இந்த பிள்ளைங்களை காப்பாத்தினது கடவுளும் நம்மளை எல்லாரையும் பார்த்துட்டே இருப்பாரு. நன்றி, வணக்கம்.